இன்னைக்கு நாம பார்க்க போற சம்பவம் உங்க ராத்திரிய தூக்கம் இல்லாம கூட ஆக்கலாம். சில பயணங்கள் நாம எங்க போகணும்னு முடிவு பண்ணி அப்புறம் ஆரம்பிக்கும். ஆனா சில பயணங்கள் அதுவாவே நம்மளை கூட்டிட்டு போகும். நாம எப்ப அந்த பயணத்தை முடிச்சோன்னு நமக்கே தெரியாது. உங்க சீட்டை நல்லா டைட்டா பிடிச்சுக்கோங்க. நாம இன்னைக்கு பயணம் செய்ய போறது ஒரு பிரைவேட் பஸ்ல இல்ல, மரணத்தோட விளிம்புல. கதையுள்ள போலாமா? சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட். பயங்கரமான மழை. மணியோ ராத்திரி பத்து மணி ஆகுது. விக்ரம் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். மதுரைக்கு அவசரமா போகணும்னு சாய் கிருஷ்ணா டிராவல்ஸ்ல பஸ் ஏறினான். பஸ்ல மொத்தம் முப்பது பேர். விக்ரமோட சீட்டு நம்பர் பதினாலு பி. பஸ்ஸு கிளம்புது. ஜன்னல் வழியா வர்ற காத்து விக்ரமுக்கு ஒரு மர்மமான உணர்வை கொடுக்குது. அவன் ஹெட்போனை மாட்டிக்கிட்டு பாட்டு கேட்க ஆரம்பிக்கிறான். பஸ்ஸு விழுப்புரம் தாண்டும் போது மணி பன்னெண்டு ஆகுது. எல்லோரும் தூங்கிட்டாங்க. விக்ரம் மட்டும் முழிச்சிருக்கான். அப்போதான் அவன் கவனிக்கிறான், அவன் பக்கத்துல சீட்ல பதினாலு ஏ ஒரு பெரியவர் உட்கார்ந்துருந்தாரு. அவர் எப்போ ஏறினாரு, எப்படி வந்தாருன்னு விக்ரமுக்கு தெரியவே இல்லை. அவர் ஒரு வெளுத்த வெள்ளை சட்டை போட்டிருக்கிறாரு. முகமோ ரொம்ப வெளிரி போய் இருக்கு. அப்ப அந்த பெரியவர் அவரோட கரகரப்பான குரல்ல, தம்பி இந்த வண்டி நல்லா போயிட்டு இருக்குல்ல? உடனே விக்ரம் ஹெட்போனை கழட்டி விட்டு, ஆமா சார், நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. பெரியவர் ஒரு விசித்திரமான சிரிப்புடன், ஆ, இன்னைக்கு ராத்திரி யாருக்கோ முடிவு வரப்போகுது தம்பி, பாவம் அது அவங்களுக்கே தெரியல என்று சொல்லிக்கொண்டே சிரிக்கிறாரு. அவர் சொல்லிட்டு விக்ரமோட தோள் மேல அப்படியே சாயிறாரு. விக்ரம் ஏதோ பெரியவர் தூக்கத்துல சாயிறான்னு நினைச்சு அசால்ட்டா விட்டுட்டான். மணி பன்னெண்டு ஆகுது. அந்த பெரியவரோட உடல் விக்ரம் மேல பாரமா விழுது. அப்போதான் விக்ரம் ஒன்ன கவனிக்கிறான். அந்த உடல் ஐஸ் கட்டி மாதிரி ஜில்லுன்னு இருக்கு. ஒரு மனுஷ உடல் இவ்வளவு ஜில்லுன்னு இருக்க வாய்ப்பே இல்லையே. விக்ரம் பயத்துல அவரை தள்ளி விட பாக்குறான். சார் சார் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க சார் என்று அவன் தள்ளுறான். ஆனால் அவரிடம் அசைவே இல்லை. விக்ரம் பயத்துல தன் மொபைல் பிளாஷ் லைட்டை ஆன் பண்ணி அவர் முகத்துல காட்டுறான். அங்கே அவன் பார்த்தது மரணம். அவர் கண்ணு திறந்தே இருக்கு, ஆனா கருவிழி அசையல, மூச்சு சுத்தமா இல்ல. அவர் இறந்து போயிட்டாரு. விக்ரம் அலற போறான். அப்போ பஸ் கண்டக்டர் வராரு. கண்டக்டர் விக்ரமிடம், என்ன சார் சத்தம், ஏன் பதறீங்க? விக்ரம் நடுங்கிக்கிட்டே, சார் இவர் இந்த பதினாலுல இருக்கிற பெரியவர் இறந்துட்டாரு சார், பாருங்க. கண்டக்டர் அந்த சீட்டை பாக்குறாரு. அப்புறம் விக்ரமையும் ஒரு மாதிரி பாக்குறாரு. கண்டக்டர் இருந்துட்டு, சார் என்ன விளையாடுறீங்களா? பதினாலு ஏ சீட் காலியா தான் இருக்கு, அங்க யாருமே இல்லையே, நீங்க மட்டும்தான் இங்க உட்காந்துருக்கீங்க. இதை கேட்ட விக்ரமுக்கு தலையே சுத்தியது. யாரும் இல்லையா? என் தோள் மேல பாரமா விழுந்து கிடக்கிற இந்த பிணம் யாருக்குமே தெரியலையா? அவன் சுத்தி இருக்கிற மத்தவங்கள எல்லாத்தையும் எழுப்புறான். யாராவது பாருங்கடா, இங்க ஒரு பிணம் இருக்குன்னு கத்துறான். ஆனா எல்லாரும் அவனை ஒரு பைத்தியக்கார மாதிரி பாக்குறாங்க. பயத்துல விக்ரம் ஜன்னல் கண்ணாடியை பாக்குறான். வெளியே ஒரே இருட்டு. அந்த இருட்டுல கண்ணாடியோட ரிஃப்ளெக்ஷன்ல அந்த பெரியவர் தெரிகிறாரு. அவர் விக்ரம் காதுகிட்ட வந்து மெதுவா பேசுறாரு.
என்னை யாருக்கும் தெரியாது தம்பி, உன்னை தவிர. ஏன்னா நீயும் என்னோட ஆளுதான். அந்த ஒரு வார்த்தை விக்ரமை உலுக்கி எடுக்குது. அவன் பஸ்ஸை நிறுத்த சொல்லி கத்துறான். டிரைவர் ஒரு பாலத்து மேல வண்டியை நிறுத்துறாரு. விக்ரம் கதவை தள்ளிட்டு வெளியே ஓடுறான். மழையில நனைஞ்சிட்டே விக்ரம் பாலத்துல ஓடுறான். போலீஸ்க்கு கால் பண்ணலான்னு பாக்கெட்ல கை வைக்கிறான். அங்க ஒரு கசங்கிய பிட்டு பேப்பர் இருக்கு. அதை எடுத்து பார்க்கறான். அதில் எழுதியிருந்தது bus number M H zero four one two three four, தேதி February four two thousand twenty six, மொத்த பலி முப்பது, பாதிக்கப்பட்டவர் பெயர் விக்ரம். விக்ரம் அதிர்ச்சியோட திரும்பி அந்த பஸ்ஸை பார்க்கறான். இவ்வளவு நேரம் அவன் பயணம் செஞ்ச அந்த பஸ் துரு பிடிச்சி கண்ணாடியெல்லாம் உடஞ்சி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகி நசுங்கி போன பழைய பஸ்ஸு. பஸ்ஸுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் எவிடன்ஸ் போலீஸ் கஸ்டடின்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. விக்ரம் மெதுவா அங்க இருக்கிற ஆத்து தண்ணியில தன் முகத்தை பார்க்கறான். அவன் தலையில இருந்து ரத்தம் வழிஞ்சு முகமே சிதைஞ்சு போயிருக்கு. அவனுக்கு இப்போதான் புரியுது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அதே ஆக்சிடென்ட்ல அவனும் இறந்துட்டான். ஆனா அவன் ஆவி இன்னும் தான் ஊருக்கு போயிட்டு இருக்கோனே நினைச்சு அந்த பஸ்லயே டிராவல் பண்ணிட்டு இருக்கு. பக்கத்துல வந்த அந்த பெரியவர் யமதர்மன் இல்ல, விக்ரம அந்த உலகத்துல கூட்டிட்டு போக வந்த இன்னொரு ஆன்மா. அப்ப திடீர்னு அமைதியாகுது. பின்ன ஒரு பயங்கரமான ஒரு பஸ் ஹார்னோட அவனோட ஆத்மா மேல போகுது. சில பயணங்கள் முடியறதே இல்லை நேயர்களே. விக்ரம் இன்னைக்கு அந்த பாலத்துல அந்த பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கான். என்ன ஆடியன்ஸ், இந்த ராத்திரி இனிமே தூக்கம் வருமா? தூங்குறதுக்கு முன்னாடி உங்க பக்கத்து சீட்டு காலியா தான் இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். Good night.